எல்லோருக்கும் வணக்கம். மரங்கள் தற்கொலை செய்து கொள்ளுமா என்பதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இதை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலியில் பல நாட்களுக்கு முன்பு இட்டது போல் ஞாபகம் இருக்கிறது. மீண்டும் அதை பற்றி பேசலாம். அன்னபூர்ணி கோயிலில் ஒரு புற்று ஒன்று வளர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதில் தெய்வங்கள் தங்கியிருந்தன. சில அம்மன்கள் அந்த புற்றில் தங்கியிருந்தன. அந்த புற்றினை மிக அருகாமையாக ஒட்டிக்கொண்டே ஒரு வேப்ப மரமும் ஒரு மஞ்சனத்தி மரமும் வளர்ந்து வந்தன. ஆனால் அந்த மரங்கள் பெரிதானால் இந்த புற்றுக்கு பாதிப்பு ஏற்படும், புற்று இடிய ஏற்படும் என்று நினைத்து கொண்டு நினைத்தார்கள் என்ன, அந்த மரங்கள் இறந்து விட்டன. சுற்றியுள்ள எல்லா செடிகளும் மரங்களும் பச்சையாக இருக்கும் பொழுது, வளமாக இருக்கும் பொழுது, அருமையாக இருக்கும் பொழுது இந்த இரண்டு மரங்கள் மட்டும் சுத்தமாக பட்டுவிட்டன. எப்படி செய்யப்பட்டு தெரியவில்லை. எங்களுக்கும் இந்த மரத்தை மரம் பட்டு போன வரும்போது அது எப்படி எடுப்பது என்றும் எங்களுக்கும் ஒரு தயக்கமாக இருந்தது. ஏனென்றால் அவர் எடுக்கும் முயற்சிக்கும் போது புத்துக்கு அடிபடுமே என்று நாங்களும் பயந்து கொண்டே இருந்தோம். எப்படி செய்ய செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த புற்று அந்த மரங்கள் வளர்ந்தால் புற்றுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று நினைத்து அந்த மரங்கள் இறந்து விட்டன. இப்படி இறப்பதை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். இது இப்பொழுது மறு மீண்டும் பார்க்கும் நேரம் கிடைத்தது, பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது, இதை பார்த்திருக்கிறேன். ஆனால் இது நாங்கள் இப்படி தயங்கிக் கொண்டே இருந்தோம். அந்த மரங்களை எப்படி நீக்குவது என்று தெரியாமல் தயங்கிக் கொண்டே இருந்தோம். மரங்களை எடுக்கும்போது புத்துக்கும் அடிபடுமே என்று பயந்து கொண்டே இருந்தோம். ஆனால் என்ன நடந்தது என்றால், என்றோ ஒரு நாள் இரவினில் காட்டெருமை எதுவோ அந்த வழியாக வந்து அந்த மரங்களை கீழே சாய்த்து விட்டன. சாய்த்த பின்பு இந்த புற்றுக்கு எந்தவித பாதிப்பும் எதுவும் ஏற்படவில்லை. எனவே இதிலிருந்து மரங்களுக்கு உயிர் இருக்கிறது, மனம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது என்று நம்மை விட அதிகமாக தியாகம் செய்யும் மனம் அதிகமாக இருக்கிறது என்பதுதான் அதிசயமானது. நாம் இந்த அளவுக்கு ஒரு தியாகம் செய்வோமா, ஒரு கோயிலுக்காக உயிரை விடுவோமா என்று நினைத்தால் நிச்சயமாக இருக்காது. ஆனால் மரங்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொள்கின்றன. ஒரு நல்ல காரியத்திற்காக இறைவர் இறைவன் வாழும் இடத்திற்கு தாங்கள் தடையாக இருக்கக்கூடாது என்ற நன்மைக்காக அவர்கள் தங்கள் தானே உயிரை மாய்த்துக் கொள்கின்றன. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.